வணக்கம். இதற்கு முன்னாடி கேளக்கிய சித்தர் பற்றி நான் போட்ட பதிவுக்கு வந்து நாகா டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு சேனல்லேருந்து வந்து மிக மோசமாக ஒரு கமெண்ட்லாம் போட்டுட்ருக்காங்க. உனக்கு எல்லா சித்தர் பேர்லாம் தெரியுமா? ஷீரடி பாபாவை பற்றி நீ பேசுவியா? நீ ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னு. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எனக்கு புரியல. நாகா டாக்குமெண்ட்ஸ்னு போட்டிருக்கீங்க, உங்கள் பேரோ முகமோ எதுவுமே அதில் இல்லை. நான் இப்போ நேராக உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த வீடியோவும் நீங்கள் அப்லோட் பண்ணல, வேணுக்குன்னே இந்த மாதிரியான கமெண்ட் போடணுங்கிறதுக்காக க்ரியேட் பண்ணப்பட்ட ஒரு சேனல் மாதிரி தெரியுது. It's okay, பரவாயில்ல, அது உங்களுடைய சுதந்திரம். பேசுவது என் சுதந்திரம். நான் எதை பற்றி வேணாலும் பேசலாம். நான் வந்து சாத்தானான்னு கேட்குறதுக்கு உங்களுக்கு வந்து அறிவும் கிடையாது, அதுக்குண்டான வயது இருக்கா என்னன்னு எனக்கு தெரியலை. இதை கேட்பதற்கு நீங்களே ஒரு சாத்தானாக தான் இருக்க வேணும். ஏன்னா சாத்தானுக்கு தான் அடுத்த சாத்தான் யாருங்கிறது புரியும் இல்லையா? அதுதான் சொல்ல வர்றேன். கேளக்கியர் அப்படின்னு சொல்கிறீங்க, அது உண்மைத்தன்மையை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். சித்தர்களை நான் அவமதிக்கவில்லை. நான் நிறைய சித்தர்களை பார்த்துருக்கேன். திருவண்ணாமலையில் இருக்கேன், அண்ணாமலையார்கிட்ட இருக்கேன். நீங்கள் பார்த்த சித்தரை விட இன்னும் எக்கச்சக்கமாக பார்த்துட்டு இருக்கேன், பார்க்குறேன், இன்னும் பார்ப்பேன். அதாவது நீங்கள் கண் கூடாக உங்கள் கனவுல வந்து சித்தரை பற்றி தான் பேசுகிறார் அவர். நான் நிஜமாகவே பார்த்துருக்கேன். எந்த சித்தருமே நான் சித்தர்னு சொல்லிட்டு வரமாட்டான் கண் முன்னாடி. பைத்தியக்காரனாக மூணு மூக்குப்பொடி சாமி வந்தார். இப்போ ஒரு அம்மா, எங்களுக்கு தெரிஞ்ச அம்மா இருக்காங்க. சித்தர்கள்னால் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி பழகுவாங்க, என்னென்ன கேட்பாங்க, யா நம்மளை என்ன செய்ய சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஊரில் இருக்கேன், அவ்வளோ பேரை பார்த்துருக்கேன். அத்தனை சித்தர்கள், பொய் சித்தர்களையும் பார்த்துருக்கேன், நிஜ சித்தர்களையும் பார்த்துருக்கேன். அதாவது கண்ணுக்கும் புலப்படாத சித்தர்கள் கூட இங்கே இருக்கிறாங்க. யார்கிட்ட பேசுகிறீங்க நீ? நான் சாத்தானான்னு கேட்குறீங்க. சித்தரை பற்றி தெரியுமா? பேர் சொல்லு. இந்த பேர் சொன்னால் சித்தர்கள் தெரிஞ்சவங்களா ஆயிடுவாங்களா? ம் ஒரு நூறு பேரை நீங்கள் இப்போ மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். ஆனால் சித்தர்களோட பழகுன அனுபவம் உங்ககிட்ட இருக்கா? என்கிட்ட இருக்குது. எங்ககிட்ட பேசி என்கிட்ட பேசியிருக்காங்க, நேரில் பார்த்துருக்கேன். யோகிராம் சுரத்குமார்கிட்ட உட்காந்து பேசியிருக்கேன். ம் மூக்குப்பொடி சாமி எங்கள் கூடயே இருந்திருக்கார் ஒரு வருஷமாக எங்களுடைய நிறுவனத்தில். யார்கிட்ட கேட்குறீங்க சித்தரை பற்றி தெரியுமான்னு? கேளக்கிய சித்தர் எப்படி நிஜ சித்தர் அப்படின்னு இருந்தாலுமே இருக்கட்டுமே, ஏன் திருப்பி திருப்பி அவங்களெல்லாம் விளக்கு ஏற்றுங்க, காலையில் விளக்கு ஏற்றுங்க அப்படிங்கிறது இந்து தர்மத்தில் வரக்கூடிய ஒரு பழக்கம். அது கேளக்கியர் சித்தர் சொல்லி தான் எல்லோரும் ஏற்றுறீங்க அப்படின்னா ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலமையில இருக்கிறீங்க. கேளக்கிய சித்தர் அவர் கணவரில் வரட்டும்னு தான் சொன்னேன். ஏன் நம்ம கணவரில் வரலன்னு தான் நான் கேட்டிருக்கேன். ஏன் நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டார்? அவர்கிட்ட என்ன ஸ்பெஷலாக இருக்குது, நம்மக்கிட்ட என்ன இல்லை? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். மக்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய பதிவு தான் அது. கேளக்கிய சித்தரை கேலி பண்ணும் இல்லை. கேளக்கிய சித்தர்னு ஒருத்தர் இருந்தார்னா அவருக்கு நான் என்னோடய மரியாதை செலுத்துகிறேன். ஆனால் அதை பற்றி பேசுகிறவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கவே போ.